நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை, கிருஷ்ணகிரி, சென்னை. இருநூற்று ஐம்பத்தி ஐந்து அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள் ஒரு லட்சத்து இருபத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரியும் உண்டு. உங்கள் அன்னை ஸ்டோர்ஸ் அண்ட் பர்னிச்சர், கூடுவாஞ்சேரி, கள்ளக்குறிச்சி மற்றும் திருவண்ணாமலை.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் டெல்லியிலிருந்து ராஜகோபாலன் அவர்கள். சார் வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்?
ஜோரா இருக்கு, அமக்களமா இருக்கு.
பொங்கல் விழாலாம் டெல்லியில நல்லா போச்சுங்களா சார்?
பிரமாதமா போச்சு. கரும்பு கரும்பெல்லாம் வச்சு அமக்களம் கலாட்டா பண்ணி விட்டாச்சு.
Okay sir. Sir Pongal விழா முடிஞ்சாலும் அந்த கொண்டாட்டங்கள் முடிஞ்சாலும் அரசியல் கொண்டாட்டங்கள் முடியல அப்படின்றதுக்கான ஒரு உதாரணமா நேற்று இரவே வந்து சிபிஐ விசாரணைக்காக டெல்லி புறப்பட்டு சென்றார் விஜய். இன்னைக்கு டெல்லி அந்த சிபிஐ அலுவலகத்துல இருக்காரு. கிடுக்குப்பிடி கேள்விகளை, குறுக்கு விசாரணைகளை விசாரிக்கிறாங்க சிபிஐ என்ற தகவல் வந்து தமிழ்நாடு மீடியாக்கள்ல வந்துட்டு இருக்கிறத நாங்கள் பார்க்குறோம். விஜய் இடத்தில் என்ன மாதிரியான விசாரணை போய்கிட்டு இருக்கு, குற்றப்பத்திரிகையில விஜயோட பெயர் தாக்கல் செய்ய போறாங்க அப்படின்ற மாதிரியான செய்திகள் எல்லாமே வந்துட்டு இருக்கு. எப்படி எடுத்துக்கலாம் சார் இது எல்லாமே?
சிபிஐ அதிகாரிகளிடமிருந்து வரக்கூடிய தகவல்கள், விஜய் எங்களுடன் ஒத்துழைக்கிறார், குற்றப்பத்திரிகை வந்து பிப்ரவரி மார்ச்சில் தான் போகப்படும், நாங்க வந்து குற்றப்பத்திரிகையில போடுறதா வேண்டாமாங்கிறது ஸ்பெஷல் ஜட்ஜ் இருக்காரு பாருங்க, எஸ்ஐடி, அந்த எஸ்ஐடி முடிவு பண்ணுவோம்.
ம் அஜய் ரஸ்தோகி ம்
ஆக மொத்தம் வரக்கூடிய தமிழக ஊடகங்களில் வரக்கூடிய செய்திகள் ஒருதலை பட்சமானது, சிபிஐக்கு எதிராக இருக்கிறது.
ம் ஓகே. ம்
அதை விஜய்க்கு எதிராக சாட்சியம் சொன்ன தமிழக ஐபிஎஸ் போலீஸ் அதிகாரிகள் வேண்டுமென்றே திருப்பி விடுகிறார்கள் என்று சிபிஐ வட்டாரங்கள் எனக்கு தெரிவிக்கின்றன.
ம்
தமிழக ஊடகங்களில் வருவது பொய் என்றும் சொல்லுகிறார்கள்.
ஓகே ஓகே சார், விஜய்க்கு பெரிய பின்னடைவு இந்த சிபிஐ விசாரணை. ரெண்டாவது நாளாக விசாரிக்கிறப்போ முதல் நாள் என்னென்ன கேட்டாங்களோ அதை பத்தின குறுக்கு விசாரணையை விசாரிக்கிறாங்க. ஏன் அத்தனை மணி நேரங்கள் தாமதம் தாமதமா வந்தீங்க அப்படின்னு கேட்டதுக்கு விஜய் சொன்ன ஒரு பதில்.
சார், அரசுமாவே ஒண்ணு அனுப்பிங்க ராபின்சன்.
ஓகே
எத்தனை எத்தனை நாள் சொல்லு, அதெல்லாம் தமிழக ஊடகங்களும் திமுக அரசும் திமுக ஐடி டிபார்ட்மெண்ட்டும் தமிழக போலீஸ் அதிகாரிகள் செய்யக்கூடிய துரோக செயல்கள்.
ஓகே, அப்போ விசாரணை ஸ்மூத்தாக தான் போயிட்டு இருக்குன்னு சொல்றீங்களா சார்?
ஒன்னே ஒண்ணு தம்பி, என்ன விஜய் அடிக்கணும்னு சொல்றீங்களா நீங்க?
ம்
அடிச்சிடணுங்கிறீங்களா நீங்க? இல்ல திமுக தான் பண்ணணும்னு நினைக்கிறாங்களா? இல்ல தமிழக போலீஸ்? ரெண்டு வாதங்கள் பிரதிவாதங்கள் வரத்தான் வரும், கோபங்கள் வரத்தான் வரும். ஆனால் சுகமாக போய் கொண்டிருக்கிறது. விஜய் சொல்லுவது நூத்துக்கு நூறு பர்சன்ட் உண்மை.
ஓகே.
விஜய் வந்து நான் அந்த பஸ் மேலேருந்து பார்த்துருந்தேன், நான் கீழே வந்திருந்தேன்னா இன்னும் போராட்டம் நடந்திருக்கும்.
ம் ஓகே.
என்ன வெளில அனுப்பிச்சதே தமிழ்நாடு போலீஸ் அதிகாரிகள் என்று வீடியோ கொடுத்திருக்காரு.
ஓகே.
எந்த எந்த இன்ஸ்பெக்டர் சொல்றானோ அந்த இன்ஸ்பெக்டருடைய பேரே சொல்றாங்க எல்லாரும்.
ஓகே.
அப்படி தமிழக போலீஸ் அனுமதி இருந்தால் நான் வெளில வந்தேனே தவிர இங்க வராதேன் என்று சொன்னார்கள் என்றெல்லாம் சொல்றாரு.
இத்தனை இருக்கும் பொழுது தமிழக போலீசாரில் ஒரு சாரார் வேண்டுமென்றே விஜயை மாட்டிவிட வேண்டும் என்று அரசியல் ரீதியாக அரசியலினுடைய கண்ணோட்டத்துடன் செயல்படுகிறார்களா என்ற ஒரு குற்றம் கூட சிபிஐக்கு மனதில் இருக்கிறது. நான் விஜய்க்கு சப்போர்ட் பண்றதா நினைச்சுக்காதீங்க. ஒன்னே ஒண்ணு, விஜய் பக்கத்து தர்மம் இருக்குதுங்க.
ம். ஓகே.
பத்து ரூபா பாட்டில் ஒண்ணு கல் அடிச்சாங்களே, யார் சார் அது? அதை தவிர சில வீடியோக்கள் வருகின்றன. அந்த ஆம்புலன்சஸ் எல்லாம் முதல்ல நிறுத்தி வச்சாங்க அப்படிங்கிற எட்டு பேருக்கு ஒரு பர்டிகுலர் நம்பர்ல இருந்து ஜிபே போயிருக்குன்னு சொல்றாங்க. அதெல்லாம் என்னங்க? ஸோ ஆக மொத்தம் விஜயை பற்றி ஒரு நியூட்ரலா இருந்து சிபிஐ விசாரணை செய்கிறது. அந்த விசாரணை ரிப்போர்ட்டு பிப்ரவரி இது ஜனவரி மாதம் இருபத்தைந்தாம் தேதி, எக்ஸாக்ட்லி சிக்ஸ் டேஸ் லேட்டர் அவங்க சப்மிட் பண்ண போறாங்க. இருபத்தஞ்சாம் தேதிக்குள்ள சப்மிட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அது இருபத்தஞ்சாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையா இருக்கிறதுனால திங்கக்கிழமை பண்ணுவாங்க, இல்லை சனிக்கிழமை பண்ணுவாங்க. அதுல இந்த வெற்றெல்லாம் வெளிச்ச உரத்துல வரும். சுப்ரீம் கோர்ட்டை சீல்டு என்வலப்ல கொடுக்கறதுனால கொஞ்சம் we have to be careful. நம்ம வந்து குற்றப்பத்திரிகையில வந்துடும், அவர் அரெஸ்ட் பண்ணுவாங்க, அதெல்லாம் ஒன்றும் சிபிஐல அந்த மாதிரி தமிழகத்தில் இருக்கக்கூடிய சென்னை பத்திரிகையாளர்களுக்கும் டெல்லியில் இருக்கக்கூடிய பத்திரிகையாளருக்கும் இருக்கக்கூடிய ஒரு மோதலாகத்தான் நான் கருதுகிறேன். அங்க இருக்கிறதெல்லாம் பொய்.
Okay. ஓகே ஓகே சார், காலையில எல்லா செய்திகளுமே வந்து சிபிஐ அலுவலகத்துக்கு முன்பு நின்று கொண்டிருந்த அந்த பத்திரிகையாளர்கள் எல்லாம் பேசுனதை வீடியோக்களில் போடுறப்போ அவங்க சொல்லியிருந்தாங்க, கடந்த முறை பதினஞ்சு நிமிஷம் தாமதமா வந்த விஜய் இந்த முறை அந்த தாமதம் ஏற்படக்கூடாதுன்றதுக்காக தான் நைட்டே கிளம்பி வந்துட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. விசாரணை
அஷ் அப்படின்னு தும்மினா கூட, விஜய் தும்மினா கூட அதுல தான் தப்பு கண்டுபிடிப்பாங்க. அதெல்லாம் don't ignore that. அதெல்லாம் ஒன்றும் தள்ளி போட வேண்டியதுதான்.
சார், செய்திகள்ல கூட போடுறாங்களே சார், தினமலர் செய்தியில நேத்து போடுறாங்க சார், ஜான் ஆரோக்கியசாமியும் விசாரிக்க போறாங்க அப்படின்றது செய்தியா இருக்கு.
ஜான் ஆரோக்கியசாமி பத்தி அவர் என்ஐஏல இருக்கிறாரு, அவருக்கு வந்து வேற ஏதோ கேஸ் இருக்குது, அந்த கேஸ் இந்த கேஸ் பண்ண மூக்கை இப்படி தொடறதுக்கு பதில் இப்படி தொடுறாரு, இப்படி தொடுறாரு, இப்படி தொடுறாரு, அதெல்லாம் போடல.
ம். ஓகே.
அதுல irrelevantங்க.
ஓகே.
மிக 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 பயந்து போய் இருக்கக்கூடிய அரசியல் ரீதியாக சட்ட ரீதியாக திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் சிக்கலில் மாட்டிக்கொண்டிருப்பதனால் தான் இது மாதிரியான ஒரு பிதற்றங்கள் வருகிறது.
ம். ம். ஓகே சார், ஆனா இன்னைக்கு நீங்க சொன்னா கோவப்படுவீங்க, திமுக ரொம்ப ஹாப்பியா தான் இருக்காங்க, தவெகவினர் தான் பயத்துல இருக்காங்க தமிழ்நாட்டுல அப்படின்றது ஒரு செய்தியா இருக்கு.
அது உண்மையா இருக்கலாம், நான் பயப்படுறதுக்கு இல்லை, உண்மையா இருக்கலாம், யாரும் இல்லைங்க. இன்னைக்கு இன்னைக்கு நான் இதையும் சொல்றேன், அப்பேற்பட்ட ஒரு அண்ணாதுரை அவர்களாலும் கருணாநிதி அவர்களாலும் வளர்க்கப்பட்ட கட்சி ஏன் இப்படி பயப்படுகிறது என்று தெரியவில்லை.
அதான் சார் சொல்றேன், திமுக பயப்படல, தவெக தான் பயப்படுது. சிபிஐ விசாரணையில என்ன பண்ணிட போறாங்க விஜய, ஒருவேளை விஜயை கைது செஞ்சிருவாங்களா அப்படின்ற ஒரு நரேஷன் எல்லாம் இருக்கு.
எப்படிங்க எப்படிங்க எம்ஜிஆர் எம்ஜிஆருடைய இறுதி சடங்கில் ஒரு பத்து பேர் மாண்டார்கள்.
ஓகே.
அம்மையார் ஜெயலலிதா அப்பெல்லாம் ஏடிஎம்கேனுடைய கவர்மெண்ட்ல இருந்தது சீஃப் மினிஸ்டரையோ இல்லை ஜெயலலிதாவுடைய உறவுகளுடைய யாரையாவது அரெஸ்ட் பண்ணாங்களா?
ஓகே.
என்னங்க இது? கள்ளக்குறிச்சியில் நடந்தது, அதுக்கு எதாவது அரெஸ்ட் பண்ணாங்களா? இல்லை சீஃப் மினிஸ்டர் போய் பார்த்தாரா? ஒண்ணுமே கிடையாது. ஸோ ஒத்த இப்போ பாருங்க, பெரிய தடபுடலாக நடக்கும்போது விபத்துகள் ஏற்படுகின்றன. சின்னசாமி ஸ்டேடியம் ஐபிஎல் மேட்சில் பண்ணாங்க, அதுக்காக என்ன சித்தராமையா அரெஸ்ட் பண்ணாங்களா?
ம்.
இல்லை மல்லிகார்ஜுன் கார்கேனுடைய மகன் பிரியங்க் கார்கே அரெஸ்ட் பண்ணாங்களா?
ஓகே சார், கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸை தாண்டி எந்த ஒரு அரசியல் பிரமுகருமே இது வரைக்கும் சிபிஐ விசாரணைக்காக கூப்பிடல, விஜயை தவிர, அந்த தவெகவை தவிர. இப்போ இப்போ வரைக்கும் திமுகவோட எம்எல்ஏக்களையோ எம்பிக்களையோ இல்லை அமைச்சரையோ கூப்பிடலை அப்படின்றது ஒரு பெரிய பார்வையாக இருக்கு. அப்போ வெறும் தவெகவை சுத்தி மட்டுமே அந்த விசாரணை போய்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி தெரிய வருது. எப்படி பாக்குறீங்க?
அந்த அந்த நிலைப்பாட்டிற்கு இந்தியன் போலீஸ் சர்வீஸ் ஆபீசர்கள், தமிழகத்தினுடைய டிஜிபி போன்றவர்கள், எஸ்பி போன்றவர்கள் கொடுத்த வாக்குறுத வாக்குமூலங்கள் மூலமாகவும் விஜய் சொன்ன வாக்குமூலங்களை எல்லாம் ஒத்து வைத்து பார்த்து செகண்ட் ஸ்டேஜில் தான் இந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் வச்சது. இப்ப பாருங்க, டேவிட் தேவசானத்தை கூப்பிட்டாரு, அவர் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்ல உட்கார்ந்தாரு. அடுத்து அமுதாவை கூப்பிடுவாங்க. அப்புறம் தானே உங்களுக்கு நீங்க செந்தில் பாலாஜியை கூப்பிடணும்னா அதுல இது இல்லைங்களே, ஒரு ஆத்தென்டிக்கா எவிடன்சஸ் நான் ப்ரொடியூஸ் பண்ணாதான் உண்டு.
ம்.
அதை சிபிஐ ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
ஒன்னே ஒன்று ராபின்சன், நாம் பேசுவது அனைத்தும் நிலத்தில், அதாவது சைட்ல இருந்த அனைத்து பேருக்கும் தெரியும்.
ம்.
ஆதவ அர்ஜுனாக்கும் இந்த நிர்மல் குமாருக்கும் புஸ்ஸி ஆனந்துக்கும் விஜய்க்கும் தெரியும். They are explaining it to C B I.
ம்.
நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்னு நினைக்கிறேங்க நான்.
ஓகே சார், அப்ப விசாரணை விஜய்க்கு சாதகமாக தான் இருக்குன்னு சொல்ல வரீங்க.
என் விஜய் சாதகமா இருக்குன்னு சொல்ல வரல, நிரப அதாவது நியூட்ரலா பண்றாங்க,
ம். நியூட்ரலா நடக்கு.
நியூட்ரலா இருக்குது. எஸ்ஐடி இருக்கிறதுனால பயப்படுறாங்க. இப்ப பாருங்க, சுப்ரீம் கோர்ட், எஸ்ஐடி, சிபிஐ மூன்று படிவம் இருக்கிறது. எதுலையும் நீங்க தப்பிக்க முடியாதுங்க.
ஓகே, ஆனா இப்போ தமிழ்நாட்டுல பேசுபொருளா இருக்கிறது சிபிஐயை வச்சு விஜய வளைச்சிருவாங்க, விஜய கூட்டணிக்கு இழுத்துருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ஏதாவது சாத்தியம் இருக்கா சார்?
எங்க இன்னும் எலெக்ஷன் ஒரு மாசம் இருக்கு சார். இந்த ஜனவரி பதினஞ்சு இருபத்தேதி ஆயிடுச்சு. இப்போ பிப்ரவரி இருபத்தேதில களை கட்டிடும்.
ம்.
பிப்ரவரி பதினேழாம் தேதி உங்களுக்கு ஓட்டர்ஸ் லிஸ்ட் வரப்போது, எஸ்ஐஆர் லிஸ்ட்.
ஓகே.
அப்போலேருந்து மார்ச் மாதம் இரண்டாம் தேதிக்குள்ள எப்போ வேணா நீங்க எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணலாம். எக்ஸாக்ட்லி சொல்ல போனால் நாற்பத்தஞ்சு நாள் இருக்குதுங்க. இன்னும் ஒரு மாசம் இல்லை, ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் இருக்குது.
ஓகே.
ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்குள்ள அவங்களை கூ இழுத்துருவாங்களே, எப்படிங்க இது?
பாஜக நினைச்சா முடியும், அமித்ஷா நினைச்சா முடியும்.
ஐயா மு க ஸ்டாலின் அவர்களே, தங்களுடைய கட்சியை காங்கிரஸில் இருக்கிறதா இல்லையா என்பதை பற்றி கவலைப்பட வேண்டியதை தவிர திமுக, அதிமுக, காங்கிரஸ், பேர் என்ன அங்க விஜய் இவெல்லாம் இவங்க இருக்கிறாங்க அவங்க இருக்கிறாங்க விட்டுருங்க. உங்களோட வெளில போறாங்களா அது சொல்லுங்களேன். மு க ஸ்டாலின்
சார், ராகுல் காந்தி தெளிவா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாரு சார், எல்லார்ட்டையும் சொல்லிட்டாரு, யார் யாரும் இதை பத்தி பேசாதீங்க, கூட்டணி பத்தி பேசாதீங்க.
யாரு இன்னைக்கு ஏன் ட்விட்டர் மாணிக் தாக்கூர் இன்னைக்கு ட்விட்டர் போட்டிருக்காரு திருப்பி இன்னைக்கு.
பவர் மாணிக் தாக்கூர் போட்டிருக்காரு சார்.
அவர் வந்து விரோதமா இருக்காரா அப்போ ராகுல் காந்திக்கு? இல்ல ஸ்டாலினுக்கு ஆதரவா இருக்காரா?
ஓகே
அவங்க ஸ்டாலினுடைய மகன் சொன்னாரு, கை இருக்குது கை இருக்குது நம்பிக்கை இருக்குதுன்னு, கை தூரம் தூரம் போயிட்டு இருக்குது.
சார். ஆனால் அந்த ஆலோசனை கூட்டத்தில் சொல்லப்பட்டது இதுதான் சார். இந்த மாதிரி கூட்டணியை பற்றி யாரும் வாய் திறந்து பேச தேவையில்ல, வெளிப்படையாக பேச தேவையில்ல, பவர் ஷேரிங்கை பற்றி வெளிப்படையாக பேச தேவையில்ல, அது தலைமை பார்த்துக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. செல்வ பெருந்தகையும் அதுதான் சொல்லியிருந்தாரு. அகில இந்திய காங்கிரஸ் என்ன சொல்லுதோ அதை தமிழ்நாடு காங்கிரஸ் கேட்க போகுது அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
அப்படி இருக்கும் பொழுது கே சி வேணுகோபால் சொன்ன நிருபர் கூட்டத்தில் அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார்கள், ஒன் ஆர் டூ டேஸ்ல we will take a decision.
ம். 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 Okay.
என்னுடைய ஒரே ஒரு பாயிண்ட், கே சி வேணுகோபால் ராகுல் காந்திக்கு மிக மிக நெருக்கமாக இருக்கிறவர், அகில இந்திய கட்சியினுடைய பொதுச் செயலாளர்.
ம். ஓகே. ம்.
அவர் எங்க சொல்லல திமுகவோட அலையன்ஸ் கண்டினியூ ஆகும்னுட்டு?
Sir they are demanding sir.
யாரு
Congress demand பண்றாங்க சார்.
என்னன்னுட்டு?
சீட்ஸ் அதிகமாக வேணும், ஷேர்ஸ் வேணும்னு சொல்லிட்டு டிமாண்ட் பண்றாங்க சார்.
அது அதெல்லாம் விட்டுருங்க. அலையன்ஸ் இருக்குதா இல்லையா முதல்ல, அப்புறம் தானே இந்த பேச்சு. சப்போஸ் அடித்தளம் அரசியலே இல்லைன்னா உங்களுக்கு ஷேரிங் ஆஃப் பவர் மினிஸ்ட்ரி எல்லாம் கிடையவே கிடையாதுங்களே.
ம்.
என் பாயிண்ட் என்ன தெரியுமா, கே சி வேணுகோபாலோ ராகுல் காந்தி சொல்லணும் திமுகவுடன் எங்களோட கூட்டு தொடர்கிறதுன்னுட்டு, அப்புறம் தான் உங்களுக்கு பேச்சு.
அப்ப இப்போதைக்கு கூட்டணிக்கு நீங்க ஒத்துக்க மாட்டீங்களா சார்?
அவங்க விஜயோட பேசிட்டு இருக்காங்க.
இப்போ என் இந்தியா ஐஎன்டி கூட்டணியில இப்போ திமுக இருக்கு.
இந்தி கூட்டணி வட இந்தியாவில் இல்லவே இல்லைங்களே சார். தமிழ்நாட்டில் இவர் ஓட்டி கொடி பிடிச்சிட்டு இருக்காரு மு க ஸ்டாலின். தமிழ் இந்தியா மகாராஷ்டிரால எங்க போயிடுச்சுங்களே. இந்தி கூட்டணி என்பது ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு கூட்டணித்தின் கூட்டணி. அது எந்த பார்ட்டியும் ஒன்றும் இல்லை.
ம். ஓகே.
ஸோ வெயிட் பண்ணி பாருங்க, திமுகவும் காங்கிரஸும் உறவு இன்னும் சரிப்பட சிமெண்ட் ஆகலைங்க, இன்னும் இதுவாகலை, இன்னும் ஜெல் ஆகலை, ஜெல் ஆகவே இல்லை.
ஜெல் ஆகலன்னு சொல்றீங்க. திமுக தரப்புல இருந்து சொல்றாங்க சார், காங்கிரஸ் போனாலும் எங்களுக்கு பெருசா கவலை இல்லை, ராமதாஸ் வர போறாரு, தேமுதிக வரப்போகுது, இன்னும் பலர் வந்து இணைய இருக்காங்க, அதிமுக வந்து வெளியேறின பலர் இணைய இருக்காங்க, எப்படி பார்த்தாலும் திமுக அணி ஸ்ட்ராங்கா தான் இருக்குன்னு சொல்றாங்க சார்.
அது பொதுமக்கள்கிட்ட கேட்டால் தெரியல. ஏன் தெரியுமோ, போதைப் பொருள், கள்ளச்சாராயம், ட்ரக்கு இதெல்லாம் இருக்குது.
ம். ஓகே.
அதெல்லாம் விட்டுட்டு ராம்தாஸ் வந்துட்டு காங்கிரஸ் வெளில போனதுனாலையும் ராம்தாஸ் வந்தது, தேமுதிக வந்ததுனால போதைப் பொருளால ஒரு மரணம் அடைந்த கணவர்களை இழந்து இருக்கக்கூடிய விதவைகள் ஆறாயிரம் பத்தாயிரம்னுட்டு நேஷனல் கிரைம் ரெக்கார்ட் பீரோல வருதுங்களே.
ம்.
அதை தவிர குறைஞ்சது ஒன்றரை லட்சம் விதவைகள் செத்து போயிருக்காங்க சார் தமிழ்நாட்டில் கடந்த பத்து நான்கு ஆண்டு இல்லை.
ஓகே.
அவங்கெல்லாம் திருப்பி வந்துடுவாங்களா?
ம்.
ஆக மொத்தம் திமுக பவர் காணுவது என்னை பொறுத்த மட்டில் திமுகவிற்கு எதிராக தமிழகத்தில் மாபெரும் எதிர் அலை வீசுகிறது. ஆன்டி இன்கம்பன்சி இருக்குன்னு தான் நான் சொல்ல வரேன். அதை வைத்துத்தான் விஜயும் சரி காங்கிரசும் சரி ஒன்றும் கமிட்மெண்ட்டுக்கு வரமாட்டேங்கிறாங்க.
ஓகே. விஜயும் காங்கிரஸ்
தேர்தல் நீ பார்த்தது கிடையாது தம்பி, நான் எத்தனையோ தேர்தல் பார்த்துருக்கேன் சார்.
ம்.
இந்த மூணு மாசத்து இந்த மாதிரி ஒரு இழுபறி நிலைமை இருக்கிறது, அது வந்து ரிசல்ட்ல அஃபெக்ட் ஆகும். அது போஸ்ட் எலெக்ஷன் சினாரியோலையும் இதே இழுபறி நிலைமை வரும்.
ஓகே, அப்ப தொங்கு சட்டமன்றத்தை நோக்கி தமிழ்நாட்டு போக போகுதுன்னு சொல்லிட்டு நீங்களும் சொல்றீங்க.
ஆமாம், காரணம் என்ன என்று கேட்டால் தமிழகத்தில் ஒரு எந்த ஒரு அலையன்ஸும் ஃபர்ம் அப் ஆகவே இல்லை பாருங்க. இன்னைக்கு அந்த தனி அரசுங்கிற ஒரு எடப்பாடி பழனிசாமியோட போயிட்டாரு, தினம் லோலோ லோலோன்னு நின்று இருந்தாரு.
ஓகே. இல்ல சார், அவர் மறுத்துட்டாரு. நான் அவர் சந்திக்கவே இல்லைன்றத மறுத்துட்டாரு. தனியரசு மறுத்துட்டாரு.
பின்ன எந்த டெலிவிஷனை போட்டுறாங்க கதையை?
ஓகே.
ஆக ஆக மொத்தம் தமிழகத்தில் தமிழகத்தில் தமிழக அரசியல் கட்சி நடக்கிறதா அல்லது தமிழகத்தில் இருக்கக்கூடிய போலீஸ்காரங்க மாதிரி சொல்றாங்களா?
ம்.
எங்க நான் அவர் வெளில வந்தது நானே பார்த்தேன் டெலிவிஷன்ல.
ஓகே.
அவர் இப்ப மறுக்கிறான்னு எதுக்காக? காரணம் என்ன என்று கேட்டால் இரண்டு நடக்குதுங்க தமிழ்நாட்டில் என்ன பொறுத்து மட்டும்.
ம்.
இருபத்தி மூணாம் தேதி பிரைம் மினிஸ்டர் நாலு மணிக்கு கூட்டத்தை பேச போறார் மதுராந்தகத்துல.
ஆமா.
நாளைக்கு பியூஷ் கோயல் சென்னைக்கு வருகிறார்.
ஓகே.
அதுக்குள்ள டாக்டர் ராமதாஸ் உள்ள போகணும்னு பார்த்தாங்க, அவர் நீ கேஸ் போட்டாரு, அவர் வரமாட்டார்.
ம். ஓகே.
தேமுதிகவுக்கு வந்து வேற ஏதோ இழுபறி நடந்திருக்குது, அந்த மாதிரி வருமா வராதா தெரியாது. மீதி எல்லாரும் வந்தாச்சு.
ஓகே. டிடிவி டிடிவி ஓகேவா சார்?
டிடி வந்துதான் தான் சொல்றாங்க, வந்து வந்து விட்டதாகத்தான் இன்று காலை அமித்ஷா அவர்கள் தினகரனோடு பேசியதாகத்தான் எனக்கு தகவல்கள். அதனால ஒரு இந்த பக்கம் இழுபறி இருக்குது, திமுக பக்கம் காங்கிரஸ் இல்லைன்றாங்க.
ம்.
நாளைக்கு விஜயனுடைய கூட்டம் நடக்குதுங்க தமிழ தமிழ்நாட்டில்.
ஓகே.
இன்னைக்கு ராத்திரியே பத்தொன்பதாம் தேதி மண்டே ஈவினிங் விஜய் திரும்பி வந்துடுவாரு சென்னைக்கு. ஏன்னா அஞ்சு மணிக்குள்ள முடிஞ்சு, நம்ம பேசுவது நாலு மணிக்கு பேசிட்டு இருக்கோம், அஞ்சு அஞ்சரை மணிக்கு முடிஞ்சு வந்துடுவாரு.
ஓகே. ம். ஓகே.
ஸோ நாளைக்கு தமிழ்நாட்டில் மீட்டிங் இருக்கிறதுனால ஒரு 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 விதமான ஒரு நிலைப்பாடு ஒன்றும் தொங்கலாவே இருக்குது. ப்ரீ ப்ரீ எலெக்ஷன் ஓட்டுக்கு முன்னாடி, ஓட்டுக்கு அப்புறம் தான் இந்த தொங்கல் நீடுபடுன்னு தான் என்னுடைய கருத்துங்க.
ஓகே.
நான் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல சொல்றேன், இது நினைச்சு வச்சு பாருங்க.
ஓகே. Okay sir. ஆனா விஜயோட விசாரணை தொடரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏன்னா விசாரணை அதிகமாயிட்டே இருக்கு, கேள்விகள் அதிகமாயிட்டே இருக்கு, முன்னுக்கு பின் முரம்பாக பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இன்னைக்கு முடியாது, நாளைக்கும் விசாரணை தொடரும்னு சொல்லிட்டு டெல்லி வட்டாரங்கள்ல சொல்லிட்டு இருக்காங்களே சார். நீங்க இன்னைக்கு முடிஞ்சிரும்னு சொல்றீங்க.
என்ன எனக்கு எனக்கு காலையில மத்தியானம் கூட சிபிஐ சொன்னாங்க, எங்களுக்கு பொறுத்த மட்டும் போன வாரமே கொடுத்துட்டாரு, இந்த வாரம் சில கிராஸ் எக்ஸாமினேஷன் பண்ணும், he gave us a full answer. நீங்க எவ்வளவு நாளுங்க விஜய் அடிக்க முடியும் அப்படி சொல்லுங்க?
ஓகே.
சிபிஐயா இருக்கட்டும், தமிழ்நாடு போலீஸா இருக்கட்டும், அவர் வந்து ஏன் வாயை திறக்காத இருக்கார் சொல்லுங்க பார்ப்போம்.
ம்.
தன்கிட்ட உண்மை இருக்குங்கிறதுனா தான்.
ஓகே.
ட்ரூத் அவர் பக்கம் இருக்குது, அவர் பக்கம் தர்மம் இருக்குதுங்க.
ஓகே.
எதுக்குங்க அவ்வளோ நெசுக்கிறீங்க போட்டு அவரை?
<chuckles>
திமுக பண்றது அரசியல் அநாகரிகம் சார்.
ஓகே.
எத்தனையோ அரசியல் கட்சி பார்த்தா எதுக்கு சொல்ல வரேன்னா, தமிழகத்தில் வரக்கூடிய செய்தியும் சரி, செய்தி ஊடகங்களும் சரி, முன்னுக்கும் பிறனாக இருக்கிறது.
ம்.
யாருமே நம்ப மாட்டேங்கிறாங்க.
சார், ஆனா நீங்க வந்து திமுகன்னு சொல்றீங்க. திமுக பாஜக தான் விஜய சூழ்ச்சிக்குள்ள கொண்டு போகுது. ஜனநாயகன் படத்தை கூட பாருங்க வெளிய விடல. நிரந்தரமா ஜனநாயகம் படத்துக்கு தடை விதிக்கிறதுக்கான முயற்சிகளை எடுத்துட்டு இருக்காங்க. தனியா அந்த தணிக்கை சார்ந்து திமுகவினர் பேசுறாங்க சார்.
யார் சொல்றாங்க?
விஜயை நெருக்கிறது நாங்க இல்ல, பாஜக தான், மோடி தான்.
அப்ப அதே அப்ப அதே திமுக தான் பராசக்தி படத்தினுடைய என்டையர் க்ரூ எல் முருகன் வீட்டுக்கு அனுப்பிச்சாங்களா?
ம்.
ஸ்டாலின் சொல்லி தான் அனுப்பிச்சாங்களா?
ஓகே.
எதுக்கு அந்த எல் முருகன் குரூ வந்தது? அதுல ஆகாஷ் பாஸ்கரன் கூட அதுல இன்வால்வ்டா இருக்காரு, எடுத்தாரு படம் அப்படின்னு.
ஆமா.
இது வந்து உதயநிதி ஸ்டாலினுடைய சூழ்ச்சின்னு சொல்றாங்களா? அதுக்கு என்ன பதில் சொல்ல போறாங்க திமுகல?
ஓகே.
திமுக வந்து திமுகவும் பாஜகவும் ஒன்றாக இருக்கிறது என்று விசி தமிழ் வெற்றி கழகம் சொல்வது உண்மை என்பதை பராசக்தி நிரூபித்ததே. அது அந்த அந்த ஆங்கிளுக்கு என்ன சொல்றீங்க பதில்?
ஓகே.
எந்த பார்த்தா இந்த ட்ரையாங்கிள்ல மாத்திப்பாங்க சார்.
ம்.
திமுக, அதிமுக, தவெக
சார், அப்போ பாஜக வந்து விஜயை எந்த விதமான அழுத்தமும் கொடுக்கலன்னு நம்ம எடுத்துக்கலாமா சார்?
கொடுக்க மாட்டாங்க சார். கிறிஸ்டியன் மெஷினரியில he is in the grip of Christian machinery பாஜக தலைகள் நிற்கிறாங்க. அதாவது அவர் நம்ம பக்கம் வரமாட்டார் என்றது கொள்கை ரீதியாக விரோதின்னு சொல்லிட்ட பிறகு எப்படிங்க வருவாரு?
Okay.
இவங்க போயிடுவாங்களா சார்? இவங்க போயிட்டாங்கன்னா இந்துக்கள் ஓட்டு அறுபத்தஞ்சு பர்சன்ட் எழுபது பர்சன்ட் வருமானு பயப்படுறாங்களா? அதுவும் இருக்குல்ல, அந்த பிளாக் வாஷ் இருக்கும்னுட்டு.
ஓகே.
எந்த எந்த காம்பினேஷன்ல வேறு உள்ள கூப்பிட்டு வர்றீங்க? அவர் முதலமைச்சர் சொல்லி அங்கேயே ஒரு நிற்கிறாரு.
சார், வேற ஏதாவது காமன் மினிமம் ப்ரோக்ராம் ஏதாவது வைப்பாங்க, கூட்டணி உடன்பாடுகள் ஏதாவது வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் வட்டார
உண்மை இல்லை தம்பி, அதுக்கு சமயமே இல்லையே தம்பி.
ம். அப்ப ஏன் சார் விஜய்க்கு இவ்வளவு நெருக்கடி? ஜனநாயகன் ரிலீஸ்க்கு தணிக்கை சான்றிதழ் மத்திய அரசு சம்பந்தப்பட்டது, சிபிஐ மத்திய அரசு சம்பந்தப்பட்டது, இதுக்கும் திமுகவுக்கும் என்ன சார் சம்பந்தம்?
நெருக்கடி கொடுப்பது முழுக்களும் திராவிட முன்னேற்ற கழகம் விஜய்க்கு கொடுக்கிறது. கரூர் சம்பவம் யாருங்க பண்ணது? சிபிஐ பண்ணிச்சா? இல்ல நரேந்திர மோடி பண்ணாரா? இல்ல விஜய் அமித்ஷா பண்ணாரா?
ஓகே.
இல்ல திமுக பண்ணிச்சா? அதையும் எக்ஸ்பிளைன் பண்றாங்க. ஒன்னே ஒண்ணு கேட்கிற தம்பி, எல்லாரும் நீ கேட்கறீங்க கேள்வி கேள்வி. விடியற் காலை ஐந்தரை மணிக்குள்ளாக சூரியன் உதய உதயத்துக்கு முன்னதாக இரவோடு இரவாக ஒன்பது நாற்பதுக்கு ஆக்சிடென்ட் நடக்குது.
ம்.
மூணு நாற்பதுக்கு பிணத்தை எரிக்கிறார்கள்.
ம்.
நாற்பத்தோரு பிணத்தை எரித்தார்கள். ஏன்? அததான் விஜய் கேட்கிறாரு. அதுக்கு பதில் வரலீங்களே.
இப்ப போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல post dated post dated number போட்டு டேட் போட்டு எழுதி கேட்கறாங்களா தமிழக போலீசார்கள்?
ம்.
நீங்க இங்க பள்ளம் இருக்குதுன்னு சொல்றாங்க, அங்க. So therefore there is lot of questions. அதுக்கெல்லாம் ஆன்சர் பண்றது என்னை பொறுத்தமட்டில் அரசியல் ரீதியாக அரசியல்வாதிகள் மூலமாக தெரியக்கூடிய செய்திகள், சிபிஐ அதிகாரிகள் மூலமாக எனக்கு கிடைக்கக்கூடிய செய்திகள், நீண்ட நாளாக சிபிஐனுடைய ஒரு ஒரு அந்த அந்த ஒரு அப்ரோச்சை பார்க்கறதுலேருந்து எனக்கு ஒன்று தெரியுதுங்க, Vijay is straight forward sir.
ம். ம். ஓகே. Okay.
விஜய்க்கும் அந்த கரூர் சம்பவத்திற்கும் எந்த விதமான குற்ற சம்பவங்களும் விஜய் ஈடுபட்டிருக்க மாட்டார். அவர் குற்றவாளி இல்லை.
அவர் அவர் கொடுக்குற ஆன்சர்ஸ்ல இருந்து he Straight ஃபார்வர்ட்னு சொல்றேன்.
okay.
காரணம் என்ன என்று கேட்டால், ஸ்ரீபெரும்புதூரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னு மே இருபத்தி ஒன்னாம் தேதி நடந்த ராஜீவ்காந்தி சொல்ல கொல்லப்பட்ட விஷயத்தில் எட்டு வருஷங்கள் கழித்து, அந்த எட்டு வருஷமும் நான் ரிப்போர்ட் பண்ணியிருக்கேங்க வார்த்தா, தினமணி என்ற இரண்டு பத்திரிகைகளுக்கு.
ம். ம். ஓகே.
டெல்லியில நடந்த G Jain commission report, justice Verma commission report ரெண்டுத்தையும் நான் தான் ரீட் பண்ணுங்க.
ம்.
என் மேல சிபிஐ இருக்குதுங்க.
ஓகே.
என்னால தான் அந்த இந்தர்குமார் குஜராத் கவர்மெண்ட்டும் தேவகவுடா கவர்மெண்ட்டும் கவுந்தது. என்னுடைய ரிப்போர்ட்டை வச்சு தான் சீதாராம் கேசரி காங்கிரஸ் தலைவர் டாக்டர் சங்கர் தயாள் சர்மா அவர்கிட்ட பயந்துட்டு போய் திமுகவுடைய அமைச்சரவைகளை விலக வேண்டும், suspi needle of suspicion against Chandraswami Mu Karunanidhi இருக்குன்னு சொன்னாருங்க.
ஓகே.
அப்படிப்பட்ட சிபிஐயோட நான் கூட அடிக்கடி எனக்கு எந்தெந்த அதிகாரிகள் என்னை இன்ட்ராகேட் பண்ணாங்களோ அவங்களே எனக்கு ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்க. சிபிஐ பொறுத்து மட்டும் விஜயிடம் கண்டிப்பாக விஜய் எல்லா கேள்விக்கும் ஆதரவாக பதில் தருகிறார், முன்னுக்கு பிறனாக இல்லை என்பதுதான் எனக்கு வந்து ஒரு ரெண்டரை மணிக்கு நான் ஒரு சீனியர் ஆஃபீஸர்கிட்ட பேசி இதுல சொல்றேங்க.
ஓகே. ஓகே.
நம்ம இப்ப மூன்றரை மணிக்கு ரெக்கார்ட் பண்றோம், நாலு மணிக்கு.
ஓகே சார், சிபிஐயோட விஷயங்களை நிறைய பேசிட்டோம். மோடி அவர்கள் இருபத்தி மூணாம் தேதி சென்னைக்கு வராரு அப்படின்றப்போ கூட்டணி கட்சி தலைவர்களெல்லாம் அந்த மேடையில் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. அன்னைக்கே என்டிஏவோட கூட்டணி முடிவு செய்யப்படும், அன்னைக்கே என்டிஏவோட கூட்டணி பிரகடனம் செய்யப்படும் சொல்லிட்டு சொல்றாங்க. எப்படி பாக்குறீங்க?
மேற்கு வங்காளத்திற்கு நேற்று சென்று வந்தார் நரேந்திர மோடி, அசாம் சென்று வந்தார், தமிழகத்திற்கு வர இருக்கிறார்.
ஆமா, ஆமா. ம். ஓகே.
மூன்று இடத்திலும் அவர் பேசுகிறார். தம் வெஸ்ட் பெங்கால்ல ஜங்கல் ராஜ் அரசாங்கம் ஒழிய வேண்டும், சிஏஏ நான் தான் கொண்டு வந்தேன் என்று ஆக்கப்பூர்வமாக ஆத்திரத்துடன் பேசினார்.
சொன்னாரு. ஓகே.
அஸ்ஸாம்ல போய் நன்னா காங்கிரஸை திட்டினார்.
ம்.
தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி கண்டிப்பாக ஏக வச்சனத்தில் பேச இருக்கிறார், எழுதி வச்சுங்க.
ட்ரக் மெனேஸ் தமிழ்நாட்டில் இருக்குன்னு சொல்ல வர்றாரு.
ஓகே.
இந்தியாவிற்கு விரோதமாக செயல்படுகிறது திராவிட முன்னேற்ற கழகம் என்ற குற்றச்சாட்டையும் அவர் வைப்பார் என்று தான் எனக்கு பிரதமர் செயலகத்திலிருந்து கிடைக்கக்கூடிய செய்திகள் தெரிவிக்கின்றன.
ஓகே.
ரொம்ப ஹார்ஷ் ஸ்பீச்சா இருக்க போகுதுங்க. மீதி சீட் அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் பியூஷ் கோயல் அமித்ஷா கிட்ட விட்டுருவாருங்க, அதோட சரிங்க.
சார், அதே நேரத்தில் எம்ஜிஆரோட பிறந்தநாள் அன்னைக்கு இபிஎஸ் அவர்கள் வெளியிட்ட அந்த தேர்தல் வாக்குறுதிகள்னு சொல்லிட்டு பல வாக்குறுதிகள், அதில் முக்கியமான வாக்குறுதிகளா ஆண்களுக்கும் பேருந்துல இலவசம், அது இல்லாமல் இப்போ ஏற்கனவே பெண்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிற ஆயிரம் ரூபாயை விட நாங்கள் ரெண்டாயிரமா தருவோம் குலவிளக்கு திட்டத்தின் கீழே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அது மட்டுமே இல்லாமல் பெண்களுக்கு வாகனம் வாங்குறதுக்காக இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் மானியமாக தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த திட்டங்கள் எல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
அது ஒரு ப்ரப்போசல். அவர் ஆட்சிக்கு வந்தார்னா செய்யறதுக்கு காண்பிப்பதற்கான ஒரு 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 விதமான ஒரு நம்பிக்கை அவருக்கு இருக்கிறதாகத்தான் நான் பார்க்கிறேன்.
ஓகே. ஆனால் சொல்றாங்களே சார், ஏற்கனவே நிதி நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு. இதெல்லாம் எடப்பாடி பழனிசாமி
பண்ணி வச்சது யாரு? அது பண்ணி வச்சது யாரு? திராவிட முன்னேற்ற கழகம் தானே.
யார் சார்? திமுக அதிமுக ரெண்டும் தானே சார்?
அஞ்சு அஞ்சு வருஷம், இந்த அஞ்சு வருஷத்தை சொல்லு தம்பி, இந்த அஞ்சு வருஷத்துல பண்ணது மொட்டை அடிச்சு போட்டாங்களே தமிழக நிதி நிலைமையை.
ஓகே. ம்.
அதுதான் பழனிவேல் தியாகராஜன் சொன்னாரு, முப்பதாயிரம் கோடி அடிச்சிட்டாங்கன்ட்டு.
ஓகே. ம்.
இவருக்கு ஏதாவது ஒரு திட்டங்கள் இருக்கும் கண்டிப்பாக. ஏன் மத்திய அரசாங்கம் கூட ஏதாவது ஹெல்ப் பண்ணுவாங்க, கண்டிப்பா ஹெல்ப் பண்ணுவாங்க
இப்போ மத்திய அரசு அதிமுக ஆட்சிக்கு வந்தா பல திட்டங்களுக்கு நிதி கொடுப்பாங்க, திமுக இருந்தா கொடுக்க மாட்டாங்க.
கண்டிப்பாக. இப்போ கொடுத்து தானே இருக்காங்க, இப்போ கொடுத்து தானே இருக்காங்க.
ஓகே.
அதை மறைக்கிறாரு, நரேந்திர மோடியை கொடுக்கறத மறைக்கிறாரு மு க ஸ்டாலின். எங்க ஒன்னே ஒண்ணு, ஃபைனான்ஸ் கமிஷன் இருக்குது, பிளானிங் கமிஷன், நித்தி ஆயோக்னு இருக்குது. தமிழ்நாட்டுக்கு பணமே வரலன்னு எப்படி இந்த அரசாங்கம் நடத்துறாருங்க? நீ தனியா நோட்டு அடிக்கிறாரா இவரு? சாகித்ய அகாடமிக்கு பிரைஸ் தரா மாதிரி மு க ஸ்டாலின் திமுக நோட்டு அடிக்கிறாரா அவரு?
ஓகே சார், ஆனால் பேரிடர் காலங்களில் கேட்ட நிதிக்கு விட ரொம்ப குறைவான நிதி வந்ததை தமிழ்நாட்டு மக்கள் நிறைய பேர் பார்த்துருக்காங்க அப்படின்றதுக்கு, கல்விக்கான நிதியை பல நிதியை தராமல் முடக்கி இருக்கிறத பார்த்துருக்காங்க. அதில் நீதிமன்றம் தலையிட்டு கொடுங்க அப்படின்னு சொன்ன விஷயங்களெல்லாம் நம்ம பார்த்துருக்கோமே சார்.
ஒன்னே ஒண்ணுங்க, பத்து ரூபா கொடுத்தீங்கன்னா யூட்டிலைசேஷன் சர்டிபிகேட்னு ஒண்ணு இருக்குதுங்க. கோடிக்கணக்கில் பணம் தராங்க. எங்க தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து நாங்க செலவழித்தோம் என்று அத்தாட்சியுடன் ஸ்டாம்ப் போட்டு கைத்து போட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
ம். ஓகே.
ஏன்னா இந்த சிஏஜி ரிப்போர்ட்ல இருக்குது, எந்த டிஸ்பர்ஸ்மெண்ட் வந்தாலும் யூட்டிலைசேஷன் சர்டிபிகேட்னு கேட்கறாங்க. தமிழ்நாடு அரசாங்கம் கொடுக்கறதே கிடையாது.
ம்.
காரணம் என்னன்னா அந்த இதுல வேற எதுல செலவழிச்சிடுறாங்க. இப்ப பாருங்க, பத்து லட்சம் கோடி கொடுத்துருக்கேங்கிறாரு அஞ்சு வருஷத்துல மு க ஸ்டாலினுக்கு நம்ம நரேந்திர மோடி.
ம்.
அந்த பத்து லட்சம் எங்கெங்க போச்சு?
ம்.
நீ நரேந்திர மோடி விட்டுருங்க, காங்கிரசுடைய பேச்சாளர் ராகுல் காந்திக்கு இடதுகரமாக இருக்கக்கூடிய பிரவீன் சக்கரவர்த்தி சொல்றாரு, தமிழக அரசாங்கம் கடனில் நடக்கிறது என்று.
ஓகே.
அந்த பணம் எங்க போச்சு? இதையெல்லாம் மனதில் வைத்துக் கொண்டு தான் எடப்பாடி பழனிசாமி அந்த தேர்தல் அறிக்கை கொடுக்கும் பொழுது தனக்கு நம்பிக்கை இருக்கிறது, ஆட்சிக்கு வந்தால் செய்து காண்பிப்போம் என்று. அவர்கிட்ட இருக்க ஸ்ட்ரென்த் ஏன் ஸ்டாலின் கிட்ட இல்லை?
ஸ்டாலின் எதுக்காக போய் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல பணம் வாங்கணும்? நீ இன்கம் டேக்ஸ் போடுன்ட்டு பி சிதம்பரம் சொல்றாரு, நீ வரக்கூடியதுக்கு டாக்ஸ் போடுங்கன்னுட்டு எல்லாமே ஃப்ரீயா கொடுத்துட்டு எப்படிங்க நடக்கும்?
ம்.
அது எக்கானமி புரிஞ்சுட்டு சிதம்பரமே சொல்றாரு நீங்க டாக்ஸ் போடுங்க சார்னுட்டு.
ஓகே.
மு க ஸ்டாலின் மாட்டேங்கிறாரு.
ம். ஓகே சார், இப்போ ஏற்கனவே இந்த மாதிரி கடன்ல இருக்குன்னு சொல்றீங்க. பீகார்ல இந்த மாதிரி கவர்ச்சியான தேர்தல் அறிக்கையை கொடுத்து தான் என்டிஏ அங்க வின் பண்ணுச்சு. அதே போல இங்க கவர்ச்சியான தேர்தல் அறிக்கை கொடுத்து என்டிஏ வின் பண்ண வாய்ப்பு இருக்கா சார்?
இருக்கு, நிச்சயம் இருக்கு. என்டிஏ இந்த தேர்தல் அறிக்கையோ இல்ல கவர்ச்சியான திட்டங்களோ, ஏங்க ஐநூத்தி அறுபத்தி மூணு வாக்குறுதி கொடுத்தேன் நாங்கள திமுக, அது ஏங்க வின் பண்ணல? அப்போ இப்ப ஏங்க பயப்படுறாங்க? இதே ரகுபதியும் இதே மற்ற அமைச்சர்கள்லாம் பயப்படுறாங்களே.
சார், அவங்க சொன்னதையும் செஞ்சுட்டாங்க, சொல்லாததையும் செஞ்சுட்டாங்கன்னு சொல்றாங்க சார்.
அதான் இப்ப இப்போ ஜனங்க ஏன் அது எதிர்த்து இருக்கு? பின்ன சொன்னது செஞ்சான்னா கூட ஏன் why they are against people voters? அதுல இருக்குதுங்க தம்பி. போ போ பார்த்தாதான் தெரியும். என்னை பொறுத்து மட்டும் ஏதோ ஒரு ஒரு தைரியத்துடன் தான் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்தவர், நான்கு வருடங்கள் இருந்தவர்.
ம்.
அவருக்கு தெரியும் எப்படி போட்டா உங்களுக்கு அந்த பணத்தை செலவழிக்குது வர வைக்குதுன்னு தெரியும்னா அந்த கான்பிடன்ஸ் தான் அவர் போட்டிருக்காங்க.
ஓகே ஓகே சார். அதே நேரத்தில் திமுக மேல இருந்த அதிருப்தி, திமுக மேல பல போராட்டங்கள்ல டீச்சர்ஸு, தூ தூய்மை பணியாளர்கள், செவிலியர்கள் ஈடுபட்டிருந்தாங்க. அதெல்லாமே முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் நேரடியாக சந்தித்து அவங்களுக்கான உரிய திட்டங்களை அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க? அது மூலியமாக அரசு ஊழியர்களுடைய கோபம் தணிஞ்சிருக்கிறத தமிழக ஊடகங்கள்ல தெரிவிக்குது. எப்படி பாக்குறீங்க?
அதுக்கு மோடி தான் ஹெல்ப் பண்ணியிருக்காரு.
ஓகே.
என்ன பணம் கொடுத்துட்டா அதுங்க பணம் எப்படி வந்தது ஸ்டாலினுக்கு?
ம். ம்.
எங்க தெருக்கு எடுத்தாலும் ஒரு போராட்டம் நடக்குதுங்க.
ஆமா.
எல்லாம் இந்த செவிலியர் போராட்டம், ரோடு, இப்போ தெரு தெரு அப்போ அண்ணா அறிவாலயத்து உள்ள பூந்துட்டானுவார்.
ம்.
அந்த அந்த போராட்டத்திற்கு பின்னாடி கம்யூனிஸ்ட் இருக்குது. அந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்தை மெரினாவில் செய்த கம்யூனிஸ்ட் மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. ஸோ தேர்ஃபோர் இன் கன்க்ளூஷன், ஒரே ஒரு இன்னும் ஒரு நாலு நிமிஷம் தான் இருக்குது.
ஓகே.
என் என் கன்க்ளூஷனில் பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் கண்டிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிர் அலை வீசுவதை பொதுமக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். போதைப் பொருள் மற்றும் சாராயத்திலிருந்து விடுவிக்க வேண்டும் என்றால் திமுகவை அகற்ற வேண்டும் என்று பொதுமக்கள் நிச்சயம் செய்து விட்டார்கள் என்று தான் பல கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன.
ஓகே ஓகே சார், டெல்லியில இருந்து எங்களுக்கு புதிய தகவல்கள் ஏதாவது கிடைக்குமா சார்?
புதிய தகவல் கண்டிப்பாக இருக்கிறது. அஜய் ரஸ்தோகி அவர்கள் நாளை மறுநாள்
ஓகே.
சிபிஐ டைரக்டருடன் யார் யார் சிபிஐ என்ற விஜய் கேஸை விசாரித்தார்களோ அவர்களுடன் ஒரு ஆய்வு கூட்டம் நடத்த இருக்கிறார்.
ம். ம். ஓகே.
அந்த ஆய்வு கூட்டம் என்பது புதன்கிழமை மாலை நான்கு மணிக்கு டெல்லியில் நடைபெற இருக்கிறது.
ஓகே.
அந்த ஆய்வு கூட்டத்தில் அஜய் ரஸ்தோகி ஓய்வு பெற்ற நீதி அரசருக்கு கீழே ரெண்டு ஐஜி இருக்காங்க. ஒன்னு பிஎஸ்எஃப்ல இருந்து, ஒன்னு சிஆர்எஃப்ல இருந்து, தமிழ்நாட்டு கேடர்காரங்க, தமிழ் பேசுபவர்கள், அவர்களுடன் சிபிஐ டைரக்டர் இந்த ஒத்துழைச்சாங்களே டிஎஸ்பி, ஐஜி எல்லாம் எல்லாரும் சேர்ந்து ஒரு மீட்டிங் வைக்க போறாங்க.
ம். ஆமா. ம். ம். ம்.
இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு முன்னதாக, ஜனவரி மாதம் இருபத்தி ஐந்து தேதிக்கு முன்னதாக சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட் தர போறாங்க. அஞ்சு பக்கம் பண்ணுறது.
ஓகே. ம்.
அதுதான் ஸ்பெஷல் செய்தி ஃபார் வள்ளுவன் தொலைக்காட்சி.
ஓகே சார், பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி சார்.